Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, ராகி மாவு வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். அதுக்கு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நான் செவ்வாழை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன வாழைப்பழம் இருந்தாலும் எடுக்கலாங்க. வாங்க எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பவுலில் மாவு போட்டுடலாம். அதுக்கு தேவையான உப்பை சேர்த்துருங்க. மாவு வந்து நான் ஜலிச்சிட்டேன். அதில் எப்படியுமே அந்த திப்பி இருக்கும், அது வேண்டாம். அதனால் ஜலிச்சுட்டே எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு சூடான தண்ணி தாங்க ஊற்றணும், பச்சை தண்ணி வேணாம். அதுக்கு நான் வெந்நீர் போட்டிருக்கேன். இப்போது இந்த தண்ணி அதில் ஊற்றிடலாம். கையை எதுவும் வைக்காமல் ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சு கிளறுங்க. சப்பாத்தி மாவு போல் இந்த மாவை நம்ம பிணையணுங்க. அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் நல்லா கொதிக்கிற வெந்நீரை ஊற்றுங்க. மாவை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இப்படி கையை வச்சு நல்லா பிணைஞ்சு கொடுங்க. நல்லா வருங்க. இது போல் தண்ணி மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மாவு இப்படி இருக்கணும். உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்க வரணும். அது போல் திக்காக இருக்கணுங்க. இது போல் மாவு பிணைஞ்சி இது இருக்கட்டும். இப்போ இதுக்குள்ளே வந்து ஸ்டஃபிங் வைப்போம் இல்லையா, அதை பார்த்துட்டு வரலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் தான் மாவு அளந்தோம். அதில் வந்து எவ்வளோ மாவு எடுத்தோமோ அதில் சரிபாதி இனிப்பு எடுக்கணும். நீங்கள் வெல்லம் பொடி பண்ணி சேர்த்தா கூட பரவாயில்ல, நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். வெல்லம் எடுத்ததுலேயே கா பங்களவு தண்ணி சேர்க்கலாம். இப்போ இது நல்லா கரைய விடுங்க. இதில் வந்து மண் எதுவும் இருக்காதுங்க. உங்களுக்கு மண் இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வடிகட்டுங்க. நான் வந்து மண் இல்லாத நாட்டு சக்கரை தான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து வாழைப்பழத்தை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இது போல் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. 2 பழம் தேவைப்படும். நீங்கள் வந்து 2 பழம் போட்டுக்கோங்க. இந்த வெள்ளைப்பாகில் இப்போ வாழைப்பழத்தை சேர்த்துடலாம். ரொம்ப ஹெல்திங்க. பிள்ளைங்களுக்கு வாரத்தில் 2 வாட்டியாவது செஞ்சு கொடுங்க. இப்போ இதில் நான் பாதாம் ஒரு 5-6 இது பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய். உங்களுக்கு பாதாம் போட விருப்பம் இல்லைன்னா வேர்க்கடலை இருந்தால் கூட சேர்க்கலாங்க. என்கிட்ட இருந்தது அதனால் சேர்க்குறேன். சேர்க்கலனாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வாழைப்பழம்லாம் வந்து நல்லா கனிஞ்சு அப்படியே உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் அளவுக்கு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம இதை வச்சு கலரலாம். இப்போ பாருங்கள், இது குழைய ஆரம்பிச்சிடுச்சு. இது போல் இது திக்காக வர வரைக்கும் வச்சுக்கணும். இதுதான் இந்த ஸ்டஃபிங் மட்டும்தான் இதில் வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும், அவ்வளோதான். நீங்கள் ராகி மாவில் எது செஞ்சாலும் பிள்ளைங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லவே முடியாதுங்க. ஆனால் இதை கண்டிப்பாக வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. வேறு லெவலில் இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், திக்காக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்க கரெக்டான திக்னஸ்க்கு வரும். இது அப்படியே பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வெறுமனே இப்படியே கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பிறண்டு வருது. இங்கே பாருங்கள், அந்த ஒட்டாமல் அப்படியே திரண்டு வருது. இது ஆறிடுச்சு நல்லா. இப்போது நெய்யில் வந்து கொஞ்சம் கையை அப்படியே வச்சு சின்ன சின்ன உருண்டையாக, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் அடுப்பில் ஒரு இட்லி குண்டான் வச்சு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிடுங்க. இப்போது மாவை எடுத்து எந்த சைஸ் வேணுமோ அதை வந்து உள்ளே அந்த ஸ்டஃபிங் வைப்போம் இல்லையா, அந்த சைஸ்க்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து நெய் கொஞ்சம் கையில் வச்சு இது போல் தட்டியாக தட்டிக்கங்க. ஒரு ஸ்டஃபிங் உருண்டையை எடுத்து இப்படி வச்சுட்டு இதை அப்படியே நம்ம மூடிக்கணும். ஸ்டஃபிங் வந்து வெளியே வராத போல் உள்ளே வச்சு நல்லா மூடி ரவுண்ட் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். இது போல் செஞ்சு எடுத்துக்கலாம். வெளியிலே வராது ஸ்டஃபிங், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போது இதை எடுத்து இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வைக்கலாம். தண்ணி சூடாயிடுச்சு. மேல் தட்டை மட்டும் போட்டு ஒன்று ஒன்றா நான் வைக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க வேக. வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குங்க. இப்போ வந்து இதை ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ இதை நான் கட் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஃபில்லிங்காக சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. இது ஆரோக்கியமும் கூட. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.